நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. அமெரிக்காவுக்கு போன டே 1ல இருந்து இப்போ வரைக்கும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மற்றும் திமுக இவங்க பாத்தீங்கன்னா பயங்கரமா பல சிக்கல்கள்ல சிக்கி சின்ன பின்னமாயிருக்காங்க. இதெல்லாம் போதாதுன்னு வடக்குல இருக்கக்கூடிய ஒரு தேசியவாதி என்ன பண்ணிருக்காரு, அமெரிக்கால திமுக எதை மாதிரியான காரியங்கள்லாம் பண்றாங்க, எப்படி தமிழக மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத ஆதாரப்பூர்வமா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. இருந்த கொஞ்ச நஞ்ச மான மரியாதையை கூட இந்த வடக்கு நண்பர் வாங்கிட்டு போயிட்டாரு. அது என்ன ஏது அப்படிங்கிறத தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததாக பார்க்க போறது திமுகவினுடைய தில்லாலங்கடிகள் தான். குஜராத், மகாராஷ்டிரா, அப்புறம் உத்தரப்பிரதேசம் இத மாதிரியான மாநிலங்களை தேடி முதலீட்டாளர்கள் லைன்ல வந்து நிக்கிறாங்க. இந்த மாநில முதல்வர்கள் முதலீட்டாளர்களை நாங்க ஈர்க்க போறோம் அப்படி மாதிரி சொல்லிட்டு வேற உலக நாடுகளுக்கு அவங்க டிராவல் பண்ணதே இல்லை, பெருசா அவங்க டிராவல் பண்ணதே இல்லை. ஆனா தமிழகத்துல திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் துபாய்க்கு, ஜப்பானுக்கு, இப்ப அமெரிக்காக்கெல்லாம் போயிருக்காரு. முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக போயிருக்காரு. இந்த விவகாரத்தை குறித்து வடக்குல இருக்கக்கூடிய சில தேசியவாதிகள் சொன்ன கருத்துக்கள்லாம் எனக்கு உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அது என்னன்னா, ஆக்சுவலி அது உண்மைதான், நமக்கே தெரியும். பட் நாம அதை யோசிக்கவே இல்லை. அவங்க எல்லாம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இப்போ தமிழக முதலமைச்சர் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக இது மாதிரி வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த முதலீட்டு தொகையை விட அவங்களுடைய சொத்துக்கள் பல மடங்கு அதிகமா இருக்கு. இப்ப கூட பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, அங்க 900 கோடி சம்திங் தான் முதலீடுகளை ஈர்த்திருக்காரு. ஆனா திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் 900 கோடிக்கு மேல ஃபைனாவே கட்டியிருக்காரு. இவங்க கொண்டு வந்த முதலீடே 900 கோடினா அதை விட அதிகமாவே திமுக அமைச்சர் ஃபைனா கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம திமுகவுடைய தலைமை குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுடைய சொத்து மதிப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்படி இருக்கும்பொழுது ஏன் இவங்க முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்காக உலக நாடுகளுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களா சொன்ன கருத்துக்களை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். லாஜிக்கலா அவங்க சொன்ன விஷயங்கள்லாம் உண்மையாலே சரியாதான் இருக்கும். ஏன்னா திராவிட இயக்கங்கள் அரசியலுக்கு வரும்பொழுது அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, மக்களுக்கு சேவை ஆற்றுவதற்காக தான் நாங்க அரசியலுக்கு வரோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்களே அவ்வளவு கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் வச்சிருக்காங்க. சோ இதன் மூலமாவே அவங்க தமிழக மக்களுக்கு ஏகப்பட்ட உதவிகள் செய்யலாமே, ஏகப்பட்ட திட்டங்கள், நலத்திட்டங்கள் கொண்டு வரலாமே. அப்படி இருக்கும் பொழுது எதனால இவங்க வேற நாடுகளுக்கு போயிட்டு முதலீட்டாளர்களை ஈர்த்து கொண்டு வராங்க? அது மட்டும் இல்லாம இவங்க போகணுன்ற அவசியமே கிடையாது. ஆல்ரெடி இவங்க பேசியிருக்கக்கூடிய அந்த கம்பெனிஸ் எல்லாமே சென்னையிலே இருக்கு, தமிழகத்திலே இருக்கக்கூடிய கம்பெனிஸ் தான். அதை இவங்க இங்கே போய் பேசியிருக்கலாம், எதனால அமெரிக்காவுக்கு போய் பேசுறாங்க அப்படிங்கிற இவங்க சொல்றது உண்மையாலே லாஜிக்கலா கரெக்டா தாங்க இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நாம அமெரிக்கால திமுக செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபேக்ட்ஸ் அப்படின்ற ஒரு ட்விட்டர் ஐடி பாத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் பண்ணிருக்காங்க. அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியல. பட் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் லாஜிக்கலா அவங்க கொடுக்கக்கூடிய ஆதாரங்கள்லாம் நீங்க கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மையா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரிதான் நம்ப தோணுது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். Look who DMK and its IT cell fooling people of Tamil Nadu. CM Stalin tweeted about signing 2000 crore MOU with Trilliant. Fact is, the guy standing next to CM Stalin, Jim Mattis, is not connected to Trilliant. Read this thread till end for more fun. அதாவது நம்முடைய திமுக மற்றும் திமுகவுடைய IT wing இருக்கு இல்லையா, இவங்க எப்படி தமிழக மக்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத பாருங்க. நம்முடைய முதலமைச்சர் 2000 கோடிக்கு MOU sign பண்ணதா, ட்ரில்லியன்ட் அப்படின்ற ஒரு கம்பெனி கூட சைன் பண்ணதா இவங்க ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காங்க. அது எந்த அளவு உண்மை, அதோடைய ஃபேக்ட் செக்கிங்கை நாம பார்க்கலாம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் பக்கத்துல நிக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அவரை ஜிம் மத்தீஸ் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஆனா அந்த நபர் எந்த விதத்திலுமே ட்ரில்லியன்ட் அப்படின்ற அந்த கம்பெனி கூட இல்லவே இல்லை. அவரே ட்ரில்லியன்ட் அப்படின்ற இந்த கம்பெனி கூட லிங்க்ல இல்லவே இல்லை, அவர் வேலையும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் ஒரு த்ரெட்டாவே போட்டிருந்தாரு. உண்மையிலே அது பார்க்கும்போது செம காமெடியா இருந்தது. எப்படி இவங்க இது மாதிரிலாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. இப்போ உங்களுக்கு திமுக அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்துல போட்ட இந்த ட்வீட்டை காட்டுறேன் பாருங்க. இன்று சிகாகோவில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு MK Stalin அவர்கள் தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனத்திற்கும் ட்ரில்லியன்ட் நிறுவனத்திற்கும் இடையே 2000 கோடி முதலீட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த இமேஜ்ல ஒருத்தருக்கு மார்க் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா, அவரு தான் ஜிம் மதேஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அவருக்கும் இந்த ட்ரில்லியன்ட் கம்பெனிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஃபேக்ட் அப்படின்ற ஐடியில சொல்றாங்க. அடுத்ததா இதை கொஞ்சம் பாருங்களேன். DMK IT cell hired hate monger accounts to promote CM MK Stalin. They mentioned Jim Mattis as chairman, president of Trilliant. Reality is Andy White is chairman of Trilliant, not Jim Mattis. Jim Mattis is not even in Trilliant. Then who is Jim Mattis? Read next tweet. அதாவது நம்முடைய திமுக ஐடி விங்ல ஜிம் மத்தேஜ் அப்படின்ற ஒரு நபர் ட்ரில்லியன்ட் கம்பெனியுடைய பிரசிடென்ட் சேர்மன் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்களாமா. பட் உண்மையாலேயே அவரு அந்த நிறுவனத்துடைய பிரசிடென்ட்டோ சேர்மேனோ கிடையாது. ஆண்டி ஒயிட் அப்படின்ற நபர் தான் ட்ரில்லியன்டினுடைய சேர்மேனா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லியிருக்காரா. அதுக்கான ஆதாரங்களையும் அவர் போட்டிருக்காரு. ஒவ்வொரு இமேஜா நான் உங்களுக்கு இந்த சைட்ல போறேன், நீங்களும் அதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ இமேஜஸ் இருக்கு. அதாவது இந்த ஜிம் மத்தேஜ் அப்படின்றவர் யாரு அப்படின்ற மாதிரிலாம் இமேஜஸ். கடைசியில இந்த ட்ரில்லியன்டினுடைய சேர்மேன் யாரு அப்படிங்கிறதையும் அவர் அந்த வெப்சைட்ல இருக்கக்கூடிய இமேஜை போட்டிருப்பாரு. ஆண்டி ஒயிட் அப்படின்ற நபர் தான் ட்ரில்லியன் கம்பெனியுடைய சேர்மேனு. ஆனா இவங்க ஜிம் மத்தேஜ் அப்படின்ற நபரை மென்ஷன் பண்றாங்க. அந்த ஜிம் மத்தேஜுக்கும் ட்ரில்லியன்ட்ன்ற கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிறத இங்க இவரு போட்டு உடைக்கிறாரு.
போட்டு உடைக்கிறாரு. இப்போ இந்த ஜிம் மதேஜ் யாரு அப்படிங்கிறத இவரே சொல்லியிருப்பாரு பாருங்க. Jim Matheja is COO of Vritti. He is not president chairman of Trilliant as claimed by DMK and its IT cell. Guy standing next Jim is Mike Mortimer, who is CCOO of Trilliant. In video, Jim Matheja introduced Mike with his company name. So DMK IT cell turned him into president chairman. அதாவது அந்த வீடியோல பாத்திருந்தீங்கன்னா ஜிம் மத்தேஜ் இருக்கார் இல்லையா, அவரு மைக் அப்படின்ற ஒரு பர்சனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாரு. இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அந்த மைக் எங்க வேலை பார்க்கறாரோ அந்த கம்பெனியுடைய பெயரையும் சேர்த்து இன்ட்ரடியூஸ் பண்றாரு. சோ திமுகவும் திமுக ஐடி விங்கும் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த ஜிம் மதேஜ் இருக்கார் இல்லையா, அவரு தான் இந்த ட்ரில்லியன் கம்பெனியுடைய சேர்மனு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இத மாதிரி அவரை சேர்மனாகவும் பிரசிடென்டாகவும் திமுகவே மாத்திருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த ஜிம் மத்தேஜுக்கும் ட்ரில்லியன்ட் என்ற கம்பெனிக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த ஜிம் மத்தேஜ் வேற ஒரு நிறுவனத்துல வேலை பார்க்கறாரு, விருத்தி அப்படின்ற ஒரு நிறுவனத்துல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அண்ட் ஆல்சோ அந்த மைக் குறித்து சொல்லியிருந்தார் இல்லையா, அந்த இமேஜும் அவர் போட்டிருந்தாரு. ட்ரில்லியன்ட் கம்பெனியுடைய அந்த வெப்சைட்லயே பாத்தீங்கன்னா இந்த மைக் யாரு, அவர் என்ன போஸ்டிங்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கு. அதையும் நீங்க பாத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு விஷயத்த காட்டுறேன், அதுதான் இருக்கிறதுல செம காமெடியா இருக்கும். Also they added name of Trilliant with Photoshop to make it look more authenticate. அதாவது நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே அந்த மீட்டிங்ல எடுக்கப்பட்ட புகைப்படங்களை அவருடைய அபிஷியல் ட்விட்டர் பக்கத்திலே போட்டிருப்பாரு. முதலமைச்சர் அவர்கள் போட்ட போட்டோஸ்லயே பாத்தீங்கன்னா அந்த ட்ரில்லியன்ட் அப்படிங்கிற அந்த கம்பெனியோடைய பெயர் இருக்காது. ஆனா அந்த புகைப்படத்துல ட்ரில்லியன்ட் அப்படின்ற கம்பெனி பெயர் இருந்தா கொஞ்சம் அத்தன்டிகேட்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு திமுக IT wing பாத்தீங்கன்னா போட்டோஷாப்ல ட்ரில்லியன்ட்னு சொல்லி பேக் டிராப்ல அதை எடிட் பண்ணிருக்காங்க. பேக் டிராப்ல இவங்க எடிட் பண்ணி அதை பாத்தீங்கன்னா பயங்கரமா சர்க்குலேட் பண்ணிருக்காங்க. இத பாருங்களேன், இதுல ட்ரில்லியன்ட் அப்படின்ற லோகோ இருக்கா, பட் முதலமைச்சர் அவர்கள் போட்ட அந்த புகைப்படத்துல பாத்தீங்கன்னா பின்னாடி எந்த விதமான லோகோவோ அந்த கம்பெனி பேரோ எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. எல்லாத்துக்குமே முந்திரி கொட்டத்தனமா ஃபேக்ட் செக் பண்றதுக்கு ஓடி வரக்கூடிய நம்மளுடைய முகமது ஜுபைர் இருக்கார் இல்லையா, முகமது ஜுபைர் அவரு பாத்தீங்கன்னா இந்த விவகாரம் குறித்து எந்த விதமான கருத்தும் சொல்லவே இல்லை. இத்தனைக்கும் நம்முடைய திராவிட மாடல் அரசானது இந்த முகமது ஜுபைருக்கு அவார்ட்லாம் வேற கொடுத்திருந்தாங்க, அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த விவகாரத்திற்கு முட்டு கொடுக்குற மாதிரி ஏதாச்சும் காரியத்தை இந்த முகமது ஜுபைர் பண்ணிருக்கலாம், பட் அவன் எதுவுமே பண்ணவே இல்லை. சரி, தமிழகத்துல டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட்னு சொல்லிட்டு ஒரு யூனிட் ஒண்ணு இருக்கு. மாசம் 3 லட்சம் ரூபாய் வாங்குற நம்மளுடைய அயன் கார்த்திகேயன் அவர்கள் அங்கதான் வேலை பார்க்கறாரு. அவரும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அமைதியா தான் இருந்தாரு. இது வடக்குல இருக்கக்கூடிய ஒரு தேசியவாதி திமுகவை கீழ்ச்சி தொங்க விட்டுட்டு இருக்கான், நம்மளுடைய அயன் கார்த்திகேயன் அவர்கள் அமைதியா இருக்காரு, ஏன் இவ்வளவு சைலண்டா இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நம்மளுடைய அயன் கார்த்திகேயன் அவர்கள் இந்த விஷயத்தெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா, இது பயங்கரமா வைரலா போனதுக்கு அப்புறமா உடனே மூக்கு வேர்த்து ஓடி வந்திருக்காரு. இதுக்கான விளக்கத்தையும் எப்பொழுதும் போல பொய் வதந்தி, இதை யாரும் நம்பாதீர்கள் அப்படிங்கிற மாதிரி புதுவிதமான ஒரு விளக்கத்தை வர கொடுத்திருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்களேன். முதல்வருடன் இருப்பது ட்ரில்லியன்ட் நிறுவனத்தின் தலைவர் அல்ல என்று பரவும் வதந்தி. வதந்தி, அந்த வதந்தி என்னன்னா, ட்ரில்லியன்ட் நிறுவனத்தின் சேர்மன் ஆண்டி ஒயிட் படத்தில் முதல்வர் ஸ்டாலின் உடன் இருப்பது ஜிம் மதேஜ், விருத்தி நிறுவனத்தின் CCOO. அவருக்கும் ட்ரில்லியன்ட் நிறுவனத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சமூக வலைதளங்களில் பரப்பப்படுகிறது. அதனுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, இது பொய்யான தகவல். ஜிம் மதேஜ் சமீபத்தில் தான் ட்ரில்லியன்ட் நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். ஆகையால் அவர் குறித்த விவரங்கள் அப்டேட் செய்யப்படவில்லை. அவரது அருகே உள்ள மைக் மோர்டிமர் பற்றிய விவரங்கள் அந்நிறுவனத்தின் இணையதளத்தில் இருப்பதை காணலாம். அந்த மைக் குறித்தான விவகாரங்களை குறித்து போட்டது ஃபேக்ட் அப்படின்ற இந்த ட்விட்டர் ஐடி தான். அதையே பாத்தீங்கன்னா இவரும் போட்டு வச்சிருக்காரு. அதாவது இந்த ஜிம் மத்தேஜ் அப்படிங்கிறவரு சமீபத்துல தான் இந்த ட்ரில்லியன்ட் நிறுவனத்தினுடைய சேர்மேனா பொறுப்பேற்றுட்டு இருக்காரு. அதனால அவர் குறித்தான விவகாரங்கள் இன்னும் அப்டேட் பண்ணல, வெப்சைட்ல அப்டேட் பண்ணல அப்படிங்கிற மாதிரியான ஒரு உலக மகா உருட்டை உருட்டி வச்சிருக்காரு. இதை பார்த்தா அந்த வடக்கு நண்பர் அமைதியா இருப்பாரா? கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டாரு. அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னா, things are getting funnier after we exposed DMK and its IT cell. TN Fact Check came with new story that Jim Matheja is new president of Trilliant and website is not updated. But in official press release by Tamil Nadu government, there is no mention of Jim Matheja. Check pic 3, it only mentions CCOO Mike Mortimer. Fraud TN Fact Check. இவங்க ஃப்ராடு அப்படிங்கிறத இந்த வடக்கு நண்பருக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு பாருங்களேன். லாஜிக்கா ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்சா தயவு செய்து பதில் சொல்லுங்க. அது என்னன்னா, ஒரு நிறுவனத்துடைய தலைவரா ஒருத்தர் பதவி ஏற்க போறாருன்னா அந்த நிறுவனத்துடைய வெப்சைட்ல அவர் யாரு அப்படின்றத அப்டேட் பண்ண மாட்டாங்களா? அதுவும் நிறுவனத்தின் தலைவரா ஆக போற ஒருத்தருடைய பெயரை அவங்களுடைய வெப்சைட்ல அப்டேட் பண்ண மாட்டாங்களா? அவங்க என்ன 200 ரூபா 300 ரூபா பிசினஸா பண்றாங்க? பலாயிரம் கோடி பிசினஸ் பண்ற நிறுவனத்துல யார் தலைவரா இருக்கிறாங்களோ அவங்களுடைய ப்ரொஃபைல அவங்களுடைய வெப்சைட்ல அப்டேட் பண்ணாமையா இருப்பாங்க? என்னங்க இது? இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு? நார்மலா நாம ஒரு யூடியூப் சேனல்ல இன்னொருத்தருக்கு விற்கிறோம்னாலே அவங்க ஒட்டு மொத்தமா எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ஃபர்ஸ்ட் மாத்திருவாங்க. அதுக்கப்புறமா தான் நாங்க மாறிட்டோம், நாங்க வித்துட்டோம் அப்படின்ற மாதிரியே அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது பலாயிரம் கோடி பிசினஸ் பண்ணக்கூடிய இந்த ட்ரில்லியன்ட் அப்படின்ற நிறுவனத்துடைய சேர்மனா ஒருத்தர் பதவி ஏற்கிறாரு, பொறுப்பேற்கிறாருன்னா அவர் குறித்தான டீட்டெயில்ஸை அந்த கம்பெனியுடைய வெப்சைட்ல அப்டேட் பண்ணாமையாங்க இருப்பாங்க? என்னங்க இது? என்னங்க இது? இதுல இன்னொரு காமெடியான விஷயம் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த ட்ரில்லியன்ட் நிறுவனத்தின் கூட MOU sign பண்ணிருக்காரு அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? அதுலயே பாத்தீங்கன்னா அவங்க தெளிவா போட்டிருக்காங்க, நீங்க பாருங்க. MOU with Trilliant Networks, MOU was signed in the presence of honourable chief minister Thiru MK Stalin for an investment of 2000 crore to establish a development and global support center and a production facility in Tamil Nadu. The MOU was signed by Mr. Mike Mortimer.
Mister Mike Mortimer, chief commercial officer of Trilliant Network and senior officials of the company. இதுல இந்த ஜிம் மதேஷ் குறித்தான விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கா? ஜஸ்ட் அவரோட பேராச்சும் இருக்கா? இல்ல, இல்லவே இல்ல. தொக்கா மாட்டினதுக்கு அப்புறமாவும் நம்மளுடைய டிஎன் ஃபேக்ட் செக் யூனிட் பாத்தீங்கன்னா பயங்கரமா முரட்டுத்தனமான முட்டுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஏங்க இது, ஏன் இப்படி பண்றீங்க? மேலும் மேலும் ஏன் திமுகவை அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க? சிக்கி சின்ன பின்னாமாயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது இதுதான். உண்மையாலே இந்த ஊபிஸ்களா நினைச்சா ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. ரைட், கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. 3 ஆண்டுகளில் 2398 பேரை மீட்டுள்ளோம். புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களுக்காக அயலக தமிழர் நல வாரியம் உருவாக்கி இருக்கிறோம். அயல் நாடுகளில் பணிக்கு சென்று அங்கு இறக்க நேரிடுபவர்களின் குடும்பத்திற்கு நிதி வழங்கப்படுகிறது. உக்ரைன் நாட்டுக்கு படிக்க சென்ற 1524 மாணவர்களை போர்க்காலத்தில் மீட்டு வந்தோம். உக்ரைன் ரஷ்யா போரின் பொழுது அங்க மாட்டின தமிழக மாணவர்களான 1524 பேரை மீட்டு கொண்டு வந்தது தமிழக அரசாமா. கம்போடியா, தாய்லாந்து, மியான்மரில் இருந்து 83 தமிழர்களை மீட்டு கொண்டு வந்தோம். இஸ்ரேல் நாட்டுக்கு கல்வி கற்க சென்று படிப்பை தொடர முடியாத 126 பேரை மீட்டோம். கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 2398 பேரை அயல் நாடுகளில் இருந்து வெளி மாநிலங்களில் இருந்து மீட்டு வந்துள்ளோம். உலகம் முழுவதும் வாழும் தமிழர்களுக்கு பாதுகாப்பரணாக நமது திராவிட மாடல் அரசு இருக்கிறது. சிகாகோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. என்னங்க இது? நம்ம நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் அவர்கள் தான் இந்த எல்லா வேலையும் பண்ணாரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இவ்வளவு பவரே கிடையாதுங்க. எப்படிங்க இவங்க வெளிநாடுகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இவங்க போயிட்டு அங்களுடைய மக்களை மீட்டு கொண்டு வருவாங்க? எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். திமுக என்ன பண்ணாங்க? ஜஸ்ட் ஏர்போர்ட்ல இருந்து ரிசீவ் பண்ணிட்டு கூட்டிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. போர்க்களத்துல இருந்து அந்த மாணவர்களை மீட்டு கொண்டு வந்தோம்னு சொல்றாங்க, அதுவும் சிகாகோல போயிட்டு சொல்றாங்க. உண்மையிலேயே எனக்கு புரியலங்க, உண்மையிலேயே எனக்கு புரியல, என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. அடுத்ததாக இதை பாருங்க. நாட்டின் வளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் அழிக்க முயன்றனர். இந்தியாவின் வளர்ச்சியை ஆங்கிலேயர்கள், கிறிஸ்துவ மத போதகர்கள் திட்டமிட்டு அழிக்க முயன்றனர். இந்திய மக்களின் அடையாளத்தை மாற்றியமைத்தனர். பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க மதமாற்றம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயம் நாட்டில் இருந்தது. ஆளுநர் RN Ravi. உண்மைதான், இது உண்மைதான், இது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். பசியில இருக்கும் பொழுது நான் உனக்கு பண்ணு தர, பிரெட் தர, நீ மதம் மாறு அப்படி மாதிரி சொன்ன நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. இதை யாராலையும் மறுக்கவே முடியாது. மதமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமாலாம் நடந்திருக்கு. முக்கியமா இந்த பிரிட்டிஷ்காரங்க இங்க ஆட்சி செய்யும் பொழுது அவ்வளோ கொடூரமா மதமாற்றங்கள் நடந்திருக்கு. கடைசியாக இதை பாருங்க. ராகா, அதாவது ராகுல் காந்தி, MKS நம்முடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், KH யாருன்றது எனக்கு தெரியல. இப்ப பாத்தீங்கன்னா DKS, அதாவது DK Sivakumar இருக்கார் இல்லையா, அவரு something big is cooking in USA, they want Modi government to fall before US elections. அதாவது இப்போ சமீப காலமா நிறைய பேர் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு போறாங்க. முக்கியமா இந்த காங்கிரஸ் கூட கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் அமெரிக்காவுக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்காங்க. அங்க மிகப்பெரிய அளவுல மோடி அரசுக்கு எதிரான சதிகள் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இப்ப அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, DK Sivakumar அவர்கள் இப்ப அமெரிக்காவுக்கு போக போறாரு, அப்புறம் ஃபரூக் அப்துல்லா இருக்காரு இல்லையா, அவரு அமெரிக்காவுக்கு போயிருக்காரு, தெலுங்கானாவுடைய முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இது மாதிரி தொடர்ந்து இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா, அதுவும் காங்கிரஸ் கூட அசோசியேட்டா இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே தொடர்ந்து அமெரிக்காவுக்கு போறாங்க, அதுவும் அந்த தேர்தல் காலகட்டத்துல போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் சூழ்ச்சி இருக்குமா, மோடி அரசுக்கு எதிரான ஏதாச்சும் சதி வேலைகள் நடந்துட்டு இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பல பேர் கேள்விகள் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. தெரியல, நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, எதுக்காக அவங்களாம் போறாங்க அப்படிங்கிறது வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்கு தெரியாமலாம் இருந்திருக்காது. வெயிட் பண்ணி பார்ப்போம், எதனால இது மாதிரிலாம் தொடர்ந்து போறாங்க, என்ன மாதிரியான காரணங்களுக்காக போறாங்க அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இருக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.